பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் நலமுண்டாகும். ரிஷபம் நன்மை நிறைந்த நாள். மிதுனம் நற்செயல் உண்டாகும். கடகம் தடங்கள் ஏற்படும். சிம்மம் ஆர்வம் உண்டாகும். கன்னி சாந்தம் நிறைந்த நாள். துலாம் செலவுகள் அதிகரிக்கும். விருச்சகம் குழப்பம் ஏற்படும். தனுசு வெற்றி உண்டாகும். மகரம் விவேகம் தேவை. கும்பம் இரக்கம் என்பது உங்கள் வாழ்நாளில் கிடையாது. ஏன் என்றால் உங்களுக்கு இதயமே கிடையாது. மீனம் இன்பம் நிறைந்த நாள். கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் இன்று நண்பகல் இரண்டு மணி வரை உள்ளது. அதன் பிறகு துலாம் ராசிக்கு சந்திராசிரமம். கன்னி ராசி நேயர்களே, எந்த விதமான முக்கிய முடிவுகள் மேற்கொள்வதாக இருந்தால் இன்று நண்பகல் இரண்டு மணிக்கு மேல் தாராளமாக செய்யலாம். அதே போல் துலாம் ராசி நேயர்களே, எந்த விதமான முக்கிய முயற்சிகள் மேற்கொள்வதாக இருந்தால் நண்பகல் இரண்டு மணிக்குள் செய்து முடித்து விடுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஏற்படுகின்றது. சந்திராசிரமம் வேளையில் அமைதியை மட்டும் கடைபிடித்து இறை வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்கள்.
வீட்டை விட்டு வெளியே செல்லும்.
செல்லும்பொழுது சிறிது மோர் அருந்தி விட்டு வெளியே செல்லுங்கள்.